குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதத்துக்கு அப்புறம் நம்ம சேனலில் ஆடுகள் பதிவு போடுறோம். வளர்ப்பு குட்டிகள் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் அதிக அளவில் வந்திருக்கு. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்குறேன், நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ போடுறோம்.
ஆமாங்கண்ணா.
ஆ
சரி ஓகேண்ணா. இந்த வாரம் குட்டிகள் பரவாயில்லைங்களாண்ணா? விற்பனையெல்லாம் சுமாராக தான் இருக்குங்கண்ணா.
கொஞ்சம் சுமாராக தானே இருக்குது. ஆமாங்க, கொஞ்சம் சூடாக தான் விற்கிது, கொஞ்சம் சுமாராக தான் போகுது நம்ம அண்ணா செம்பிளி, வெள்ளாடு, நாட்டாடுங்க, சேலம் கருப்பு.
சரிண்ணா. இந்த வாரம் நான் சரி சரிண்ணா. இந்த வாரம் என்னென்ன இருக்குண்ணா ஆட்டுக்குட்டி இருக்குது? சரிங்க சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. நல்லா மேய்ச்சல் தரல் இருக்கும் போலங்க. மேய்ச்சல் பாட்டை கிளப்பிட்டு இருக்குதுண்ணா.
ஆமாங்க, மேய்ச்சல் தர குட்டிங்க. இந்த வாரம் கொண்டு வந்து பூரா மேய்ச்சல் தர குட்டி தானே.
சரிண்ணா. அப்படியே குட்டி பார்க்கலாண்ணா, எடுங்க.
சேலம் கருப்புங்கண்ணா.
சேலம் கருப்பு. சரிங்கண்ணா.
ஆமாங்க, பால் குட்டி தானுங்கண்ணா.
பால் குடிக்கிற குட்டி தான்.
ரெண்டு ஐநூறு சொல்லுதுங்கண்ணா.
சரி ஓகேண்ணா.
ஒரு ரெண்டு முந்நூறுரூவா ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம்.
ரெண்டாயிரத்தி முந்நூறு பால் குடிக்கிற குட்டி தானுங்க.
ஆமாங்க, பால் குட்டி தானுங்க, பண்ணி கொடுக்கலாம்.
சரிண்ணா. சரி ஓகேண்ணா.
பொட்டை குட்டி தானுங்க. குட்டி அருமையாக இருக்குண்ணா.
ஆ சரிண்ணா.
இன்னும் நீட்டு போக்கா இருக்கு குட்டியெல்லாம்.
அதான் அதாங்கண்ணா.
பாடி மயிலம்பாடி பொட்டை குட்டி.
இது மயிலம்பாடி பொட்டைக்குட்டி.
ஆமாங்க, மேச்சேரி மயிலம்பாடிம்பாங்க, தோடை செம்பிளிம்பாங்க, அந்த மாதிரிங்க.
சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குங்க. மேய்ச்சல் ரகங்க.
சரி சரிண்ணா.
ஆமாங்க, மேய்ச்சல் எடுத்த குட்டி. குட்டி நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க.
சரிண்ணா.
இது பார்த்தீங்கன்னா நாலு ஐநூறு சொல்லுதுங்கண்ணா. ஒரு இரநூறு முந்நூறு கம்மி பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
இரநூறு முந்நூறு கம்மின்னு கொடுக்கலாம்.
கம்மி பண்ணி கொடுக்கலாங்க.
சரிங்க. இது நல்லா மேய்ச்சல் தரத்தில் இருக்குண்ணா.
ஆ கம்மி பண்ணி. கிடா குட்டிங்கண்ணா.
இது கிடாய் குட்டி. சரிங்க.
கிடா குட்டிங்க. நாலு எழுநூறு சொல்லுதுங்கண்ணா. ஒரு ஃபைனல் நாலு ஐநூறுரூவா பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
சரிங்கண்ணா. சரிண்ணா. இது செம்மறி ஆடோட சேர்ந்ததாங்க.
கிடா குட்டி செம்பிளி ஆடு தானுங்கண்ணா. தோடும் செம்பிளி.
செம்மறி ஆடு தான்.
ஆமாங்க, குட்டி அழுக்காரு கடிக்க உங்களுக்கு கரெக்டாக இதாக தெரியல.
சரி சரிண்ணா.
ஆனால் குட்டி நல்லா திண்டு கட்டி இருக்குங்க.
அதான் அதாங்க.
குட்டி அருமையாக இருக்குங்க.
சரி சரிண்ணா.
நல்லா மேய்ச்சல் எடுத்துக்குங்க குட்டியெல்லாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாங்க, இது செம்பிளி தானே. இது மேய்ச்சல் ரக குட்டி தானே. கிடா குட்டி.
சரிங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குது, நீட்டு போக்காக இருக்குங்க. இது நாலு ஏழுநூறு சொல்லுதுங்கண்ணா.
சரிண்ணா. சரிண்ணா.
ஒரு நாலு ஐநூறுனா ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம்.
சரிண்ணா. இது எட்டயபுரம் மாட்டுக்குட்டி இந்த மாதிரி சாயில் வரும்லங்கண்ணா?
ஆமாங்கண்ணா, அதே சைடு தாங்க. சட்டை கடாயில் தாங்கண்ணா.
அதே மாதிரி தான் இருக்குது. அதான் அதாங்க.
சட்டை கடாயில்
இதெல்லாம் எப்படி வளர்த்திட்டு வர்றதா இல்லை வாங்கி விவசாயிட்டு இருந்து வாங்குறதாண்ணா?
விவசாயிகிட்ட வாங்குறதானுங்கண்ணா.
நீங்கள் வாங்கிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுறது எடுக்கிறதாங்க.
ஆமாங்க, பட்டியல போய் நாங்கள் எடுக்கிறதா. ஒவ்வொரு பட்டியல போய் எட்டு வரதானுங்க.
சரி சரிண்ணா.
ஆமாங்க,
இப்போ ஆடுகள் விலை இந்த வாரம் அதிகம்னு சொல்கிறாங்கண்ணா. விலை ஏற கம்மியாகிற வாய்ப்பு இருக்குங்களா?
அண்ணா ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகும்ண்ணா.
மூணு மாதம் ஆகுங்க எப்படியும்.
ஆமாங்க, ரெண்டு மாதம் கம்பல்சரி ஆகுங்கண்ணா.
அதான் அதாங்கண்ணா.
அப்போ தான் கம்மியாகுங்க.
எதனால விலையாற்ற?
அண்ணா இப்போ மழை பெஞ்சு இப்போ மழை பெ நல்லா பேஞ்சிருக்குது. அதனால மேவுக்கு நிறைய இருக்குது, பில்லுக்கு நிறைய வளர்ந்துருக்குது.
சரிங்க. ஆ
அதனால ஆட்டுக்காரங்க வந்து யாரும் ஆடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஓ
பால் இருந்து குட்டி இருந்தாலும் பால் இருக்கும்.
அதான் அதாங்க. பால் இருக்குது.
நல்லா மேய்ச்சல் இருக்கும்போது பால் இருக்கும்ல ஆட்டில், அதனால அப்படியே வச்சுக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
பால் பத்தாம தானே திருப்பி கொடுப்பாங்க, விற்பனைக்கு வரும்.
அதனால் இப்போ குட்டி அவங்க கொடுக்க இல்லையா? அதான் அதாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு.
அதனால பால் இருக்கும்போது அப்படியே விட்டுருவாங்க. அது மூ ரெண்டு மாதத்துல வரும், மூணு மாதம் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதான் அதாங்க. அதான் அதாங்கண்ணா.
அதனால அவங்க அப்படியே வச்சுக்கிறாங்க. அதனால குட்டி வந்து டிமாண்டு வரத்து வந்து ரொம்ப டிமாண்டாக இருக்குது.
ரொம்ப கிடைக்கிறது ரேராக இருக்குங்க. சரி சரிண்ணா.
அதனால தான் குட்டி ரேட்டு கொஞ்சம் கூடுதலாக போகுது.
கூடுதலாக இருக்குங்க. சரி சரிண்ணா.
ஆமாங்க, ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்படி தான் இருக்கு. குட்டி வந்து ஈத்தும் இல்லாத போக.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஆடு குட்டி போட்டால் தான் நம்ம குட்டி வரும். ஆடு குட்டி போடாத கம்மியாகி போச்சு.
அதான் அதாங்க.
அப்படி போட்டாலும் மேவருங்கடி பால் இருக்குங்கடிக்கு அப்படி விட்டுறாங்க.
அதான் அதாங்க.
அவங்க பால் இருக்குல்ல, அதனால பிரச்சனை இல்லை அப்படின்னு பால் சரியாக போகும் அப்படின்னு விட்டுறாங்க. பால் பத்தாம இருந்தால் தான் நம்மளை கூப்பிட்டு கொடுப்பாங்க.
சரி ஓகேண்ணா. அதான் அதாங்க.
இல்லைன்னா அந்த சந்தையில் வந்து நாங்கள் வாங்கிக்குவோம். ஆடு காசாக போயிடும், குட்டி நமக்கு பிரித்து கொடுத்துருவாங்க.
ஆ அதான் அதாண்ணா.
அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஆனால் குட்டி இப்போ ரொம்ப வரத்து கம்மியாக இருக்கிறதுனால ரேட்டு ஜாஸ்தி.
கண்டிப்பாக. விலை கொஞ்சம் எச்சா தான் இருக்குங்க.
ஆமாம், விலை கொஞ்சம் எச்சா.
சரி, ஓகேண்ணா. அண்ணா, இந்த மாதிரி வளர்ப்பு குட்டிகள் வாங்க, பால் குட்டிகள் வாங்கும்போது எந்த மாதிரி நான் பராமரிக்கணும்?
அண்ணா, அதாவது மண்ணு தூக்கி விடக்கூடாது மெயினாக.
மெயினாக பால் குடிக்கிற குட்டி மண்ணு திங்க விடக்கூடாது.
மண்ணு தூக்கி விடக்கூடாது சரிங்களா?
சரி சரிங்க.
கீழே ஏதோ சாக்கு சருகு இந்த மாதிரி ஏதோ போட்டு கீழே மூடி வச்சா தான் வந்து எந்த பிரச்சனையும் வராதுங்கண்ணா.
சரிங்க. சரிங்கண்ணா. ஆ
பால் வந்து அளவாக காட்டணுங்க.
சரி சரி, ஓகே. அளவாக காட்டணும்.
பால் நிறைய காட்டக்கூடாது. பால் கேக்கு கேக்குதுன்னு ஃபுல்லாக காட்டிக்கிட்டீங்கன்னா அப்புறம் நம்ம ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை.
அதான் அதாங்க.
அது நாங்கள் கேரண்டி சொல்ல முடியாது.
அதான் அதாங்கண்ணா. அதாங்க.
பால் முக்கால் வயிறு காட்டணுங்க. மாட்டு பால்லாம் அப்படியே காட்டலாம்.
சரி சரிண்ணா. ஆ காட்ட வேண்டாங்க.
பாக்கெட் பாலை வேணும் காட்ட வேண்டாம். ஆமாங்க, அது காட்ட வயிற்றால போகிறது அந்த மாதிரி பிரச்சனைலாம் வருதுங்க.
சரி சரிண்ணா.
சரிங்களா? அதனால மாட்டுப்பாலை வாங்கி காட்டுங்க.
சரி, ஓகேண்ணா.
சரிங்களா?
ஆ மேய்ச்சல் குட்டிங்க. சரிங்க.
மேய்ச்சல் குட்டிங்கண்ணா. இது அரை ஆடை ஆகி போச்சு, பொட்டை குட்டி தான்.
குட்டி அதான் அதான் பெரிய ஆடாக இருக்குங்க.
ஆமாங்க.
இது என்ன காது டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இதுக்கு?
நான் காது அந்த ஆட்டுக்காரங்களே அறுத்து விட்ருக்காங்கண்ணா.
ஓ, ஆட்டை அறுத்து விட்டுரு.
இப்படி அறுத்து விட்ட வந்து நல்லா காது கேட்குன்றதுக்காக அறுத்து விட்ருக்காங்க.
ஓ, அப்படியெல்லாம் பண்ணுவாங்களாண்ணா?
ஆமாங்க ஆமாங்க, உண்மைதானுங்க.
ஆனால் அதெல்லாம் உண்மைங்களா? அப்படியெல்லாம் பண்ணா அப்படி கேட்குங்க.
ஆமாங்க, காது வந்து பக்கத்தில் இருக்குது இல்லைங்க.
சரி சரிண்ணா.
காது அறுத்து விட்டுங்காட்டிக்கு நல்லா காது கேட்குது.
ஆ அதான் அதான் அதாங்க.
அதுக்காக தான் அறுத்து விடுறதுங்க அந்த மாதிரி எல்லாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மேச்சேரி சைடு போகிறீங்க பார்த்தீங்கன்னா நிறைய கா ஆட்டுக்கெல்லாம் காதை அறுத்து விட்ருப்பாங்க.
ஓ, காது பெருசாக இருக்கும்போது.
அது எதுக்குன்னா அந்த மலையில் மேற ஆடு வந்து காதை அறுத்து, ஆமாங்க, அறுத்து விட்டா டக்குன்னு கூப்பிட்டாலும் டக்குன்னு திருப்பி பார்க்கும்.
சரி சரிண்ணா. இப்படி காது மூட்டின மாதிரி ஆகும்போது அது காதுக்கு சரியாக கேட்காதுனால. சரி சரிங்க. அதான் அதாங்கண்ணா.
மறுநாள் நம்ம கூப்பிட்டாலும் ஓடி வரும் நம்மக்கிட்ட.
அந்த மாதிரி தான்.
அதுக்காக தான் காதை அறுத்து விடுறதுங்கண்ணா.
சரி சரி சரிங்கண்ணா.
இது பாருங்க, அஞ்சு அஞ்சு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
சரிங்க.
அஞ்சு ரூபா சொல்லுதுங்க. ஒரு பத்து ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
சரிங்க.
ஒரு ஃபைனலாக ஒரு நாலு ஐநூறுரூவா கொடுத்துலாம்ண்ணா.
சரி, ஓகேண்ணா. நாலாயிரத்தி ஐநூறுரூவாண்ணா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா, குட்டி பெரிய குட்டிங்க, நல்லா மேசல் குட்டிங்க.
நல்லா மேய்ச்சல் குட்டி. அதான் அதாங்க.
குட்டி செம்பிளி அருமையான செம்பிளி தோறங்க. இது நாலு ஐநூறு சொல்லுதுங்கண்ணா.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா. சரிங்க,
ஆமாங்கண்ணா, ஒரு ஃபைனலாக ஒரு நாலு முந்நூறு, நாலு இரநூறு, நாலு ரூபா கூட ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
கொடுக்கலாம். சரி சரிண்ணா.
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்கு. நல்லா மேய்ச்சல் தர குட்டிங்கண்ணா.
அதான் அதாங்க.
ஆமாங்க, அழுக்கு தானுங்க. குட்டி அருமையான குட்டிங்க. நல்லா காட்டாட்டு குட்டிங்கண்ணா, நல்லா பெருவெட்டு குட்டிங்க.
ரெண்டுமே நாட்டாட்டு குட்டிங்க. சரிண்ணா.
ஆமாங்க, நாட்டாட்டம் ரெண்டு பெருவெட்டு குட்டி அருமையாக இருக்குன்னா எங்கே விட்டாலும் சரி அருமையாக மேய்ஞ்சிக்குங்க.
சரிங்கண்ணா. சரிங்க.
குட்டி பதினோரு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
பதினோராயிரரூவா சொல்கிறீங்க ரெண்டு சேர்ந்து.
ஆமாங்க, ஒரே விலை பத்து ரூபா தான் கொடுத்துலாம்ண்ணா.
சரிங்க. பத்தாயிரம்னா கொடுக்கலாம். சரி சரிங்கண்ணா.
ஆமாங்க, குட்டி நல்லா இருக்கு. கிடா இன்னும் போட்ட வேணுங்கண்ணா.
இது ரெண்டும் ஒரு ஆட்டோட குட்டிங்கண்ணா?
இல்லைங்கண்ணா, வெவ்வேறு ஆட்டு குட்டி.
வெவ்வேறு ஆட்டோட குட்டிங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா. சரி ஓகேண்ணா. ஆனால் அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
அண்ணா தொண்ணூற்றேழு எண்பத்தேழு தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூ தொண்ணூற்றி ரெண்டு.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு.
ஆமாங்க ஆமாங்க.
காரமடை ரமேஷ். இது போல் வளர்ப்பு ஆட்டு குட்டிகள் வேணுன்னா இவர் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, வாங்கிக்கலாம். எல்லா விதமான ஆடுகள் இவர்கிட்ட இருக்குது. வார வாரம் குன்னத்தூர் சந்தைக்கு வந்து இவர் ரெகுலராக வருவார். குன்னத்தூர் சந்தை எங்கே இருக்குன்னு சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. குன்னத்தூர் சந்தை வந்து திருப்பூர் மாவட்டத்தில் செயல்படுதுங்க. குன்னத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடியே வார வாரம் திங்கட்கிழமை அதிகாலை செயல்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆட்டுக்குட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.
எதுங்க இது குறும்பு இல்லைங்க.